அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். நம்முடைய இந்த சேனல்ல பெரியவா சொன்ன ஆன்மீக அருளுரைகள் மட்டுமல்லாது எண்ணற்ற ஆன்மீக ஜோதிட தாந்திரீக பரிகாரங்களை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. ஆனி மாத திருமஞ்சனம். ஆனி மாதத்தில் கொண்டாடப்படும் மிக முக்கியமான விழாக்களில் ஒன்று இந்த ஆனி திருமஞ்சனம். ஆனி மாதம் உத்திரத்தில் நடராஜ பெருமானுக்கு நடத்தப்படும் அபிஷேகத்தையே ஆனி திருமஞ்சனம் அப்படின்னு அழைக்கிறோம். வளமான வாழ்க்கையும் சந்தோஷமான வாழ்க்கையும் நிம்மதியா இருக்கணும், குடும்பத்துல நிம்மதி இருக்கணும் அப்படின்னாலும் திருமண தடை இருக்கக்கூடாது. அது மாதிரி ஒரு சில வீட்டுல குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இருப்பாங்க. அவங்கெல்லாம் இந்த நாள்ல வழிபாடு செய்யுங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அதற்காகத்தான் இந்த விழாவை பாத்தீங்கன்னா அனுஷ்டிக்கப்படுது. சிதம்பரத்தில் அமைந்துள்ள நடராஜ பெருமான் கோயில்ல பொதுவாக 6 முறை மட்டுமே அபிஷேகங்கள் நடத்தப்படுது. இந்த அபிஷேகத்துல மார்கழி மாத திருவாதிரைக்கு பிறகு சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுவது ஆனி திருமஞ்சனம் தான். இந்த ஆனி திருமஞ்சன நாளில்தான் நடராஜ பெருமான் சிவகாம சுந்தரி அம்மையுடன் ஆனந்த திருநடனம் ஆடி தேவர்களுக்கும் பதஞ்சலி முனிவருக்கும் திருக்காட்சி அளித்ததாக புராணங்கள் சொல்கின்றன. இந்த நாளில் தேவர்கள் சிதம்பரம் நடராஜருக்கு பூஜைகள் செய்து வழிபடுவதாக நமது ஐதீகத்திலையும் சொல்லப்படுது. அனைத்து சிவாலயங்களிலும் ஆனி திருமஞ்சனத்தன்று நடராஜருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடத்தப்படும். நீங்க இந்த ஆனி திருமஞ்சன உத்திர நாள்ல அபிஷேகத்துக்கு உங்களால முடிந்த ஏதாவது ஒரு பொருளை கண்டிப்பா வாங்கி கொடுக்கணும். நடராஜருக்கு நடக்கும் சிறப்பு அபிஷேகத்தால சிவபெருமான் மனம் மகிழ்ந்து உலகையே செழிக்க வைப்பதாக நமது ஐதீகத்துல சொல்லப்படுது. இந்த ஆண்டு ஆனி திருமஞ்சனம் ஜூலை 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. அதாவது 11ஆம் தேதி பகல் 1:47 இருந்து 12ஆம் தேதி 4:20 வரைக்கும் உத்திர நட்சத்திரம் இருக்கு. உங்க ஊர் சிவாலயத்துல எந்த நேரத்துல அபிஷேகம் நடக்கு அப்படின்னு தெரிஞ்சுட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய பொருட்கள்ல எது உங்களுக்கு சாத்தியமோ அதை வாங்கி கொடுங்க. பால், பன்னீர், சந்தனம், திருமஞ்சனம், பஞ்சாமிர்தம். இப்ப நான் சொன்ன இந்த 5 பொருட்கள்ல எது உங்களுக்கு சாத்தியமோ அதை வாங்கி கொடுங்க. கோவிலுக்கு சென்று வழிபட முடியல அப்படின்னா உங்க வீட்டுல சிவலிங்கம் இருந்ததுன்னா இந்த 5 பொருட்களையும் கொண்டு அபிஷேகம் செய்து நீங்க வீட்டுல வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா பிரசாதமாக இனிப்புகளை வைங்க. அத மாதிரி பழங்கள், அனைத்து பழங்களையும் வச்சு அந்த பழங்களை நீங்க பசுவுக்கு தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை செல்வ செழிப்புடனும் நிம்மதியுடனும் இருக்கும். இந்த ஆணி திருமஞ்சனால தவறாம வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில சுபிட்சம் உண்டாகும். பதிவை முடிப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக தினம்தோறும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கிறோம். தினமும் ஒருவருக்கு மட்டுமாவது உணவளிக்க முன்வாருங்கள்.
இந்த உணவளிக்கும் திட்டத்தில் நீங்கள் வந்து பங்கு பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வா ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.